السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا آمنوا. قال النبي صلى الله عليه وسلم: الإيمان بين الخوف والرجاء. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மக்களை பார்த்து, இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து இன்னும் அதிகமாக இறை நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இறை நம்பிக்கை என்பது அவ்வளவு வலிமையானது. கடந்த கால எல்லா தவறுகளையும் மன்னிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றி தரக்கூடியது. இறை நம்பிக்கையாளன் உண்மையிலேயே யார் இறை நம்பிக்கை மேற்கொள்ளுகிறாரோ அவர்களை பாக்கியமிக்கவனாக மாற்றுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈமான் என்பது, இறை நம்பிக்கை என்பது 70 சொச்சம் கிளைகளை கொண்டது. அதனுடைய உயர்ந்த விஷயமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற மந்திரச் சொல் இருக்கிறது. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற இந்த தாரக மந்திரம்தான் இறை நம்பிக்கையினுடைய முதற்படியாக இருக்கிறது. பாதையில் கிடக்கிற கல்லையும் முள்ளையும் அகற்றுவது என்பது அதனுடைய ஒரு தாழ்ந்த நிலையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இறை நம்பிக்கை என்பது வெறுமனே இறைவன் நம்பிக்கொண்டு இருப்பது மாத்திரமல்ல, அதற்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கிறது என்று சொன்னால் பல்வேறு விதமான நடவடிக்கைகள் இறை நம்பிக்கையின் ஒரு அம்சம். உதாரணமாக வெட்கத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல் ஹயாவு ஷுஅபத்து மினல் ஈமான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வெட்கம் என்பது ஈமானுடைய ஒரு கிளை என்றார்கள், ஈமானுடைய ஒரு பகுதி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெருவிலே கடந்து சென்று கொண்டிருக்கிற போது ஒரு அன்சாரி தோழர் தன்னுடைய சகோதரருக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். எதை பற்றி என்றால், அதிகம் வெட்கப்படக்கூடாது, வெட்கப்பட்டால் நிறைய இழப்பை சந்திப்பா என்றெல்லாம் அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து செல்கிறார்கள். அப்போது சொன்னார்கள், தாஹு, தோழரே அவரை விட்டுவிடுங்கள்.
ஃபைன்னல் ஹயா லாயத்தி இல்லா பிஹைர், வெட்கம் என்பது நன்மை தவிர வேறு எதையும் கொண்டு வராது. எனவே நீங்கள் வெட்கப்பட வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு உபதேசம் செய்தார்கள். எனவே இப்படி வெட்கம் என்பது ஒரு ஈமானுடைய ஒரு பகுதியாக இருக்கும்போது இன்னும் பல்வேறு அம்சங்கள் எல்லாம் ஈமானுடைய அம்சங்களாக இருக்கிறது. எல்லாமும் சேர்ந்துதான் இறை நம்பிக்கை. இந்த இறை நம்பிக்கை வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு மறுமையிலே சொர்க்கத்தை பெற்றுத் தருகிறது. அந்த இறை நம்பிக்கை ஒரு சொட்டு, ஒரு அணு அளவு, ஒரு வித்தளவு இருந்தால் அவர்கள் நிச்சயமாக நரகம் நுழைய மாட்டார்கள். சொர்க்கத்திற்கு அது அவர்களை அழைத்து செல்லும். நிரம்ப இறை நம்பிக்கை வேண்டும் என்பது வேறு, அதனுடைய அந்தஸ்தே வேறு. அது மிக நேரடியாக அவனை சொர்க்கத்திற்கு இட்டுச் செல்லும், கேள்வி கணக்குகள் இல்லாமலேயே அவனை சொர்க்கத்திற்கு இட்டுச் செல்லும் என்பது வேறு செய்தி. ஆனால் அதில் ஒரு சிறு பகுதி, ஒரு அணு அளவு, அணு என்று சொன்னால் எவ்வளவு சிறியது என்று உங்களுக்கு தெரியும். அந்த அளவிற்கு மிகச் சிறியதாக இறை நம்பிக்கை இருந்தாலும் கூட அது அவர்களை பாதுகாத்து நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்கிற தகவலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். உண்மையில் அதனுடைய வலிமை என்ன, பலம் என்ன என்று நமக்கு இப்போது புரியாது. மறுமையிலே அவற்றை நேரடியாக கண்ணார காணுகிற போது தான் நமக்கு அது தெரிய வரும். இப்போது அதை பற்றி எதுவும் தெரியாது. இப்போதெல்லாம் கேள்விதானே. முன்னோர்கள் சொன்னதை, முன்னோர்கள் எழுதி வைத்ததை நாம் கேள்விப்பட்டு இறை நம்பிக்கைக்கு இவ்வளவு தன்மை இருக்கிறது என்று நாம் பேசிக்கொள்கிறோம், நினைத்து கொள்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் அதனுடைய வீரியத்தை மறுமையிலே இன்ஷா அல்லாஹ் நேரடியாக பார்க்கிற போதுதான் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்போது இறை நம்பிக்கையற்றவர்களெல்லாம் உண்மையிலேயே பரிதவித்து நிற்பார்கள். இறை நம்பிக்கை உடையவர்கள் இன்னும் நாம் அதிகம் நல்லறங்கள் செய்தால் என்ன என்று யோசிப்பார்கள். மொத்தத்தில் இறை நம்பிக்கை மிக உயர்வான ஒரு பாக்கியம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிற இந்த இறை நம்பிக்கையை தொடர்ந்து பாதுகாத்து கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இறை நம்பிக்கை கூடவும் செய்யும், குறையும் செய்யும். நல்லறங்களை செய்கிற போது, நல்ல சூழ்நிலைகளில் அமருகிற போது நம்முடைய இறை நம்பிக்கை அதிகரிக்கும். அதுவே கெட்ட நடத்தை கொண்ட அல்லது கெட்ட சூழல் மிகுந்த இடங்களில் இருக்கிற போது இறை நம்பிக்கை தானாய் குறையும் என்பது மிக இயல்பானது. எனவே அப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படாமல் ஒரே சீராக அது இறை நம்பிக்கை தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிற நிலையிலே இருக்கும்படியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.